அண்ணா பூங்காவில் இன்று காலை பம்பு செட்டை திறந்து வைக்க சுவிட்ச் போட சென்ற ஊழியருக்கு அதிர்ச்சி. அங்கு 8 அடி நீள கட்டுவிரியன் பாம்பு படையெடுத்துக் கொண்டிருந்தது. பூங்காவின் ஊழியர்கள், வாக்கிங் சென்றவர்கள் அனைவரும் அலறி அடித்து ஓடினர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு படை வீரர்கள் 5 நிமிடத்தில் பாம்பை பிடித்து பத்திரமாக எடுத்து சென்றனர்.
அப்படியே எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க. இப்போ இதில் வேற எவனா ப்ளூ கிராஸ் வருவான். இந்த சாவடி சாவடிக்கூடாது, இது பண்ணக்கூடாது.
அவ்வளோதான், மூடியாச்சு, போக.
ஓ, அதை.